இந்த நாளிலும் நாம் தியானிக்க எடுத்துக்கொண்ட பகுதி சங்கீதம் இருபத்தி மூன்று. இந்த சங்கீதம் வேதாகமத்திலே இரண்டு சங்கீதங்கள் அதிகமா படிப்பது உண்டு. ஒன்று இருபத்தி மூன்றாம் சங்கீதம், இன்னொன்று அஹ், சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று. இந்த இருபத்தி மூன்றாம் சங்கீதத்தை தாவீதின் சங்கீதம் என்று போடப்பட்டுள்ளது. வேத வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள், ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் ஒன்று முதல் பதிமூணு வசனத்தின் பின்னணியில் பார்க்கும்போது அங்கே பலி விருந்திற்கு அவனை அழைக்கிறதுக்கு மனமில்லாமல் ஆடு மேய்க்க சென்றவனுக்கு அவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டுமா என்று அவர்கள் அவனை ஒதுக்கி தள்ள அவன் மனவேதனையில் இந்த சங்கீதத்தை பாடியதாக கருதுகிறார். ஆனால் கர்த்தர் தான் தாவீதுக்கென்று ஆயத்தப்படுத்தப்பட்ட அந்த விருந்து. ஆனால் சாமுவேல் தீர்க்கதரிசி சொன்னான், அவர் அந்த பையன் வர வரை நான் இதை நான் இதை ஆயத்தப்படுத்த மாட்டேன் என்று சொல்லி தாவீதுக்கு முக்கியத்துவம் அந்த இடத்திலே கொடுக்கப்பட்டதை நாம் வேதத்திலே வாசிக்கின்றோம். அன்று நடந்த விருந்து உண்மையிலே தாவீதுக்கென்று ஆயத்தப்படுத்தப்பட்டிருந்தது என்பது கர்த்தருக்கு சாமுவேலுக்கும் தவிர வேற யாருக்கும் தெரியாது. இறுதியில் தாவீதை வெறுத்து ஒதுக்கிய தாய் தந்தை அண்ணன்மார்கள் முன்னிலையில் அருந்து விருந்தை ஒன்று அவருக்கு கொடுத்தார். தைலத்தினால் அபிஷேகம் பெற்றார். கர்த்தரை நேசிக்கின்ற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் அவ்வாறாக உயர்த்துகிறவராய் இருக்கின்றார். இந்த சங்கீதத்தினுடைய ஆறு வசனங்கள் உண்டு. ஆறு வசனங்களுக்கு ஆறு விதமான தலைப்புகள் உண்டு. முதலாவது வசனம் ஒரு நிறைவான வாழ்க்கை. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அந்த வசனத்தை நாம் தியானிக்கும் போது முதல் வசனம். இரண்டாவது வசனம் ஒரு செழிப்பான வாழ்க்கை. அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். மூன்றாவது வசனம் ஒரு சரியான ஒரு வாழ்க்கை. அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். நாலாவது வசனம் ஒரு பாதுகாப்பான ஒரு வாழ்க்கை. நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். ஐந்தாவது வசனம் ஒரு உயர்வான வாழ்க்கையை குறிக்கின்றது.
என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. ஆறாவது வசனம், என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். இவ்வாறாக ஆறு வசனத்திற்கும் ஆறு விதமான தலைப்புகள் உண்டு. என்னோட நேரம் முடிகிறதுக்குள் எவ்வளவு தூரம் நான் உங்களிடம் பேச முடியுமோ அந்த அளவிற்கு நான் பேச ஆசைப்படுகின்றேன். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கார், தாழ்ச்சி அடை என்றால் எனக்கு எந்த குறைவும் இல்லை. ஒரு மேய்ப்பருக்கும் ஆடுக்கும் உள்ள ஒரு உறவு. ஒரு நாள் அருமையான ஒரு சகோதரி அவர்கள் செய்தி கொடுக்கும்போது கூட, இந்த செம்மறி ஆடு முன்னால போய் கொண்டிருக்கின்ற அதை வழி நடத்துகின்ற மேய்ப்பனுடைய கால்களை பார்த்து அதே சென்று கொண்டிருக்கும். அதுதான் உண்மை. ஆனால் அந்த ஆடுக்கு ஒரு சவுண்டு கொடுத்தா அது அனைத்தும் திரும்பி பார்க்கும். அதே நேரத்துல வாட்ஸ்அப்ல ஒரு இந்த கெட மாடுகள், தேனி மாவட்டத்துல கடமலைக்குண்டு வருஷநாடு பகுதியில கெட மாடுகள் உண்டு. அதாவது நாட்டு மாடுகள், ஐநூறு மாடு அறுநூறு மாடு மேய்க்கிறவர்களை பேட்டி கண்டு போட்டிருந்தார். அவர் ஒரு சிக்னல் கொடுத்தா அந்த மாடுகள் பூரா பின்னால், ஆ மாடுகள் பின்னால் வருகின்றது. ஒரு சிக்னல், ஒரு விசில் சத்தம் கொடுத்தா அதுக்கெல்லாம் அலர்ட் ஆகி ஒரு ஓரமா ஒதுங்கி நிற்கின்றதை காட்டினார். அப்படி ஆஹ் தன் எஜமானுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகின்ற மிருக ஆடுகளும் சரி மாடுகளும் சரி. கடந்த மாதத்திலே தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி, கால்நடை மருத்துவக் கல்லூரியில மூன்று நாள் ஆடு மேய்ப்பதற்கு, சாரி ஆடு மேய்ப்பதற்கு ஆடு வளர்ப்பதற்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க கவர்மெண்ட்ல. தொள்ளாயிரம் ரூபாய் மூன்று நாளுக்கும் தொள்ளாயிரம் ரூபாய் வாங்கிட்டு தான் பீஸ் வாங்கிட்டு கொடுத்தாங்க. ஏங்க கேட்கலாம், ஏய்யா அந்த ஆடு மேய்க்க கூட ட்ரைனிங்கானு. நான் நினைச்சிட்டு போனேன் எல்லாரும் ஒரு மாதிரி வேஷ்டி கட்டிட்டு தான் வருவாங்கன்னு. அங்க பாத்தீங்கன்னா எல்லாரும் கார்ல தான் வந்திருந்தாங்க. இன்றைய காலகட்டத்துல வாட்ஸ்அப்ல பார்க்கும்போது பிஇ படித்தவங்க எல்லாரும் டேன் ஓவர் ஆயிருக்காங்க. ஆடு மேய் ஆடு வளர்ப்பதற்கும் மாடு வளர்ப்பதற்கும் அப்படின்றா நம்மோடு பழகுகின்ற ஒரு அருமையான ஜீவன் ஆடுகளும் மாடுகளும். எனது குடும்பத்தில எனது அப்பா அம்மா இருக்கிற வரை இருந்தது.
எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கின்றது, எங்க அம்மா பதினோரு மணிக்கு மேல், பத்தரை மணிக்கு மேல மின்சாரம் இல்லாத நாட்கள், லைட்டை பொருத்திக்கிட்டு ஒவ்வொரு மாடையும் போய் பார்த்துட்டு வருவாங்க. எதுக்குமா போய் பார்த்துட்டு வரேன்னு நான் கேட்டேன். ஒண்ணு ஒண்ணு சாப்பிட்டது ராத்திரி அசை போடுதா போடலையா என்பதை நான் பார்த்தேன் என்று சொன்னார். அசை போட்டு கொண்டிருந்தால் அதை சரி கரெக்டு, அசை போடலைன்னா என்ன பிரச்சனைன்னு அடுத்த நாள் அதுக்கான வைத்தியம் செய்வதோ அதை கவனிப்பதை நான் பார்த்திருக்கின்றேன். இவ்வாறாக மிருக ஜீவன் என்று என்று சொல்வதோட நம்முடன் உடன் பிறந்த ஒரு சகோதரனாக ஒரு சகோதரி மாதிரி வளர்க்கின்றதை நாம் பார்க்கின்றோம். அப்படி என்றால் இதுக்கு உள்ள உறவுகள் தான் இயேசு கிறிஸ்து சொன்னார், நானே நல்ல மேய்ப்பன். அவர் மேய்ப்பன் என்றால் நாம் ஆட்டுக்குட்டிகளாக நாளில் இருக்கின்றோம். அவர் நமக்கு நல்ல மேய்ப்பராய் இருக்கின்றார். யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினாலு வசனம் வரை வாசிக்கலாம். ஆடுகள் அவருடைய சத்தத்தை அறிந்திருக்கின்றன, அவர் சத்தத்தை அறிந்திருக்கிறார், அது பின்தொடர்கின்றன. நாம் ஆண்டவரை குறித்து, மேய்ப்பரை குறித்து எதை எதை எப்படி அறிந்திருக்கின்றோம்? அவர் சத்தத்தை அறிந்திருக்கின்றோம், வாய்ஸ், அவருடைய சத்தம். இன்று நாம் வளர்க்கின்ற அந்த மிருக ஜீவன்கள் தன் எஜமானுடைய சத்தத்தை அறிந்து உடனே அதுக்கு அவங்க கொடுக்கிற கமாண்டு உடனே கீழ்ப்படுகின்றதை பார்க்கின்றோம். ஆனால் இன்று நான் கேட்கின்றேன், அவர் சத்தத்தை அறிந்து அவர் சத்தத்துக்கு நாம் கீழ்ப்படுகின்றோமா? அவர் சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறோம் என்றால் ரெண்டா, அவருடைய சத்தத்தை அறிந்து அவரை பின்தொடர்ந்து அவர் சித்தத்தை செய்கின்றவராய் இருக்கின்றோம். என் மேய்ப்பர். ரெண்டா, நான் தாழ்ச்சி அடையேன், எனக்கு எந்த குறையும் இல்லை. இந்த சங்கீதத்தை அவர் பாடும்போது காட்டுக்குள்ளே தனிமையிலே உட்கார்ந்திருந்தான் பாடியிருக்க வேண்டும். காட்டுக்குள்ளே இருக்கிறவருக்கு கிடைச்சிருக்குமா? என நேரத்துக்கு சாப்பாடு கிடைக்குமா? டீ போட்டு டைம்க்கான காலை எட்டரை மணிக்கு டீ, பதினொன்றரைக்கு டீ, சாயங்காலம் நாலரைக்கு டீ, டிஃபன் கிடைச்சிருக்குமா? கிடையவே கிடைக்காது. பழைய சோறும் வீட்டில இருந்து ஏதாவது கஞ்சி வந்தா உண்டு, இல்லை என்றால் இரவிலே அடைத்து விட்டு நைட் சாப்பிட்டு காலையில போகும்போது ஏதோ இருக்கிற ஊத்தி கையில தூக்குச்சட்டியோட கொடுத்துருவாங்க. அதை கொண்டு போய் வைத்தான் அவர் சாப்பிட்டிருக்க வேண்டும். ஆனாலும் அவர் சொல்றார், எனக்கு எந்த குறைவும் இல்லை, தாழ்ச்சியடை எனக்கு எந்த குறைவும் இல்லை என்றவுடன் நான் தினமலர் பத்திரிகையில இந்த ஆன்மீக மலர்ல ஒரு பகுதியை பின்பக்க பகுதியை வாசித்தேன்.
ஒரு உண்மை நடந்த சமீப காலத்திலே நடந்த சம்பவம். நாகப்பட்டினம், எங்களுடைய தஞ்சை மாவட்டம் நாகப்பட்டினத்திலே புயல் அடிக்கடி வீசுவது உண்டு. அந்த ஒரு ஃபாதர் பெர்க்மான்ஸ் பாட்டுல பாடல்ல சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி இருந்த பட்டியாக்கு கர்த்தரை தேடுறதுக்கும் குறைவில்லையே என்று பாடிட்டு இருந்தவர், அவர் அந்த பாடலை அந்த ஏழை விசுவாசி எனக்கு எந்த கூரை இல்லையே கூரை இல்லையேன்னு பாடிட்டார். இந்த கிராமத்து மக்கள்லாம் இவன் என்ன இயேசு சபைக்கு போயிட்டு கடைசியில கூரை இல்லையே கூரை இல்லையேன்னு பாடிட்டு இருக்கான். கிராமத்துல ஒரு வீட்டுல ஒண்ணு பாடினாங்கன்னா எல்லா வீட்டுக்கும் அந்த நியூஸ் போயிடும். ஒரு புயல் வந்தது, இருந்த கூரையும் பிச்சுட்டு போயிருச்சு. எல்லாரும் அவரை கிண்டல் பண்ணாங்க, கூரை இல்லையே கூரை இல்லையேன்னு பாடினாரு, ஏசாமியை ஏத்துட்டு வந்தாரு, கடைசியில கூ உள்ள கூரையும் அவர் புடுங்கிட்டு விட்டாரு. ஆனா நம்ம ஆண்டவர் அப்படிப்பட்டவர் அல்ல. புயல் நிவ நிவ நிவாரண இருந்து கணக்கு எடுக்கும் போது யாராரு வீடெல்லாம் கூரை வீடுகள் உடைந்து ஒன்றுமில்லாமல் போனதோ அவர்கள் வீடுகளுக்கு ஒரு புதிய காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும் என்ற திட்டத்தை வந்து ஆபீசர் அளந்து எந்த இடத்துல கூரை இல்லையே என்று பாடினாரோ அந்த இடத்திலேயே அந்த தேவனுடைய மனுஷனுக்கு ஆண்டவர் சென்ட்ரிங் போட்ட வீடை கட்டி கொடுக்க கர்த்தர் கிருபை செய்தார். அப்போ எனக்கு எந்த குறைவும் இல்லை என்று நாம் விசுவாசத்தினால் அறிக்கை செய்தோம் என்றால் கட்டாயம் ஆண்டவர் நம் குறைகளை நிறைவாக்குவார். உண்மையில் நடந்த இன்னொரு சம்பவத்தையும் குறிப்பிடுகின்றேன். அங்கே கிறிஸ்துமஸ் காலத்துல நடந்த இரண்டாம் உலக போர்ல கணவனை இழந்து வெறும் வறுமையில் வாடிய ஒரு மிலிட்ரி சோல்ஜருடைய குடும்பம். அடுத்த நாள் கிறிஸ்துமஸ், வீட்டுல ஒரு பதார்த்தங்களும் இல்லை. ஒரு வசனத்தை எடுத்து அவர் பேப்பரில் எழுதினார், அன்றன்றுள்ள ஆகாரத்தை எங்களுக்கு இன்று தாரும். கடைக்கு போய் போனவுடன் இந்த அம்மாவுடைய நிலைமையை பார்த்து கடைக்காரர், அடுத்த நாள் கிறிஸ்துமஸ் பிஸியாக வியாபாரம் நடந்துட்டு இருந்துச்சு, கேட்டார், என்னம்மா வேணும்னு. கொஞ்சம் உன்னை பார்த்தாலே தெரியுது, என்னம்மா வேணும்? நாளைக்கு கிறிஸ்துமஸ். ஆமாம்மா, எனக்கு ஏதாவது கொஞ்சம் திங்ஸ், பிரெட்டு, ஜாம் இதெல்லாம் வேணும். கையில என்னம்மா வச்சிருக்க? ஒரு ஜெபம் வச்சிருக்கேன், ஒரு பேப்பர், ஏன்னா ரெண்டு கிராம் வருமா ஒரு பேப்பர், ஒரு ஏ ஃபோர் சீட் அளவு ஒரு பேப்பர்.
உன் ஜெபத்தை கொண்டாந்து இந்த திராசுல வைக்கிறேன், அந்த ஜெபம் ஜெபம் எவ்வளவு தூரம் எவ்வளவு வெயிட்டா இருக்கு அந்த அளவு உனக்கு கொடுப்பேன். இந்த அம்மாவுடைய விசுவாசத்தின்படி அவர் திராசுல வைத்தார். வைத்து இந்த பக்கம் பிரெட்டு ஜாம் ஃபுல்லா வச்சார். முள்ளு அசையவே இல்லை, அப்படியே நிக்குது. சரி, ஒரு ஏழை அம்மா கேக்குறாங்கன்னு எடுத்து எல்லாம் பேக் பண்ணிட்டு அந்த திராசை உள்ள பாக்குறாரு. இதுக்கு முன்னால உளுந்தம்பருப்பு போட்டிருந்ததுல ஒரு பருப்பு அப்படியே அந்த முள்ளுல என்னது அதுக்கு இடையில நிப்பாட்டி இருந்துச்சு. ஆண்டவர் அப்ப சொன்னாராம், எலியாவை காகங்களை கொண்டு போஷித்தவர் இந்த தாயாருக்கு ஒரு சின்ன உளுந்தம்பருப்பை கொண்டு என்னது போஷித்திருக்கின்றார். அப்ப எனக்கு எந்த குறையும் இல்லை என்று சொல்லும் போது தாவீதோட வாழ்க்கையில இன்னைக்கே மாதிரி வாட்ஸ்அப் இல்ல, யூடியூப் இல்ல, கரண்ட் இல்ல, செல்போன் இல்ல, அன்னைக்கு எதுவும் எந்த வாய்ப்பும் கிடையாது, பஸ் வசதி எதுவுமே இல்லை. சொல்ல போனா நேரத்திற்கு ஆடு ஆடு மாடு மேய்க்கின்றவர்களுக்கு நேரத்திற்கு சாப்பாடு முதற்கொண்டு கிடைக்காது. ஆனால் அவன் விசுவாச அறிக்கை செய்தான், எனக்கு எந்த குறையும் இல்லை, நான் தாழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் நம்முடைய வாழ்க்கையில எல்லாம் கிடைத்த போதும் முறுமுறுக்கின்றோம். எனக்கு இது கிடைக்கலையே, எனக்கு அது செய்யலையே என்று நாம் முறுமுறுக்கின்ற மக்களாக இன்று மாறுகின்றோம். ஒருவேளை கிறிஸ்துக்குள் அருமையானவர்களே, தினமும் கர்த்தர் என் மேய்ப்பர், எனக்கு எந்த குறையும் இல்லை. எந்த நல்ல எஜமான் தன் ஆடு மிருக ஜீவன்களை ஒரு காலும் பட்டினி போட மாட்டான். அது தேவைகள் அனைத்தையும் சந்தித்துதான் அதை அவன் அதுக்கும் தான் அவன் ஆகாரத்தை எடுப்பான். அதே மாதிரிதான் நம்முடைய எஜமான் இயேசு கிறிஸ்து நம்முடைய தேவைகள் அனைத்தையும் சந்திக்க வல்லவராய் இருக்கின்றார். அவரை தேடுகிறவர்களுக்கு ஒரு குறையும் இல்லை. ஒரு சின்ன இன்னொரு உதாரணத்தை சொல்லி அடுத்த வசனத்துக்கு கடந்து செல்ல ஆசைப்படுகின்றேன். ஒரு முறை கேன்சருக்கென்று தயாரிக்க மருந்து தயாரித்த ஒரு பெரிய டாக்டருக்கு ஒரு டவுன்ல ஒரு விருது கொடுக்க வேண்டும் என்ற அழைப்பு கொடுக்கப்பட்டது. அவர் அந்த டவுன்ல இருந்து மறு டவுனுக்கு போவதற்கு பிளைட்ல கிளம்பினார். ஆனால் கால சூழ்நிலை சூழ்நிலை புயல் அடிக்க ஆரம்பித்தது. இடையில ஒரு இடத்துல அவரை இறக்கி நீங்க டாக்ஸில போயிருங்கன்னு என்று அவரை அனுப்பினார்கள். டாக்ஸில போகும்போது ஒரு காலகட்டத்தில மழை அதிகமாக பெய்ததினால் மரங்களும் முறிந்து உளுந்து கொண்டிருந்தனால் அவன் டிரைவர், சார் இதுக்கு மேல வண்டி இந்த இருட்டுல ஓட்ட முடியாது, ஏதாவது ஒரு வீட்டுல அடைக்கலம் கேட்டு நாம் அங்கு தங்கி விட்டு அதன் முன்பதாக காலையில் மழை ஓய்ந்த பின் நாம் கடந்து செல்வோம் என்று சொன்னபோது அவர்கள் ஒரு வீட்டினுடைய கதவை தட்டினார்கள்.
தட்டினவுடன் இவர்கள் இரண்டு பேரையும் பார்த்து அந்த தாயார் ஏற்றுக்கொண்டு இவர்கள் ட்ரெஸ் எல்லாம் மாத்துக்கு டீ போட்டு கொடுத்து அந்த தாயார் சொன்னாங்க, நான் இப்பொழுது ஜெபிக்கின்ற நேரம், நான் ஜெபத்தை முடித்து விட்டு நான் உங்களோடு உங்கள் தேவைகள் அனைத்தையும் நான் சந்திக்கின்றேன் என்று சொல்லி ஜெபத்திற்கு போனார்கள். ஒன்பது மணிக்கு போனவர்கள் பத்து மணி வரை வரவில்லை. அந்த ரூமை எட்டி பார்த்தார். அங்கே தனது மகன் கேன்சர் புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டு படுத்து கொண்டிருக்கின்ற நிலைமையில ஆண்டவரிடம் இந்த டாக்டரோட பேரை சொல்லி இவருடைய ஆஸ்பத்திரியில் சேர்ப்பதற்கான எனக்கு வசதி இல்லை ஆண்டவரே, எப்படியும் இந்த டாக்டரிடம் நான் சேர்க்க வேண்டும், எனக்கு அதுக்கு ஏற்ற வழிவாசல்களை திறந்து தாரும் என்று சொல்லி இந்த தாயார் ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள். இவர் கேட்டுவிட்டு அமைதியாக வந்து இருந்து விட்டார். தாயார் ஜெபத்தை முடித்து வந்தவுடன் மகனுக்கு என்ன காரணம் என்று கேட்கும்போது விவரங்களை சொன்னார். அப்போ அவர் சொன்னாராம், நீங்களுடைய ஜெபம் என்னை இந்த காற்றும் மழையும் தடுத்து நிறுத்தி உங்களுடைய வீட்டில் ஆண்டவர் கொண்டு வந்திருக்கின்றார். உங்களுடைய ஜெபம் கேட்கப்பட்டது. தாயாரே, உங்களுடைய ஜெபம் நீங்கள் சொல்லி ஜெபித்த டாக்டர் நான் தான். எனக்கு இன்னொரு பட்டணத்திலே நான் நாளை காலையிலே விருது வழங்க வேண்டும் என்று கூப்பிட்டிருக்கார்கள். நான் இனிமேல் அங்கு நான் கடந்து செல்ல மாட்டேன். இனிமேல் உங்களது மகனை நான் என்ன செய்வேன், என்னுடைய கிளினிக் அட்மிட் பண்ணி முழு பண தேவைகளையும் நானே இலவசமாக செய்கின்றேன். நாளை காலை விடிந்தவுடன் எனது உங்களையும் உங்களது மகனையும் நானே கூட்டிக் கொண்டு போகின்றேன் என்று அருமையான தாயாரை சொல்லி அவர் கூட்டிக் கொண்டு கடந்து சென்றார். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, என் மேய்ப்பர் என்று சொல்லும் போது அவர் நமக்கு மேய்ப்பராய் இருக்கும்போது நம் குறைவுகளை நிறைவாக்கி தேவைகள் அனைத்தையும் சந்திக்கிறவராய் இருக்கின்றார். இரண்டாவது வசனம், அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகின்றார். புல்லுள்ள இடம் என்று சொல்லும் போது ஒரு பசுமையின் ஒரு ஆசீர்வாதமான இடம். நான் விடுமுறை நாட்களில் என் வீட்டுக்கு செல்லும் போது எங்க வீட்டுல இருக்க மாடுகளை மேய்க்க எனது அப்பா அம்மா அனுப்பி விடுவாங்க இந்த லீவ் நாள்கள்ல. அப்போ அடுத்த நாள் அந்த அந்த மாடு மேய்க்கிறவங்களோட நான் சேர்ந்து சொல்லும் போது அடுத்த நாள் சொல்லுவாங்க, அடுத்த நாள் இந்த இடத்துல புல் இருக்கு, மாடுகளை அங்கு மேய்த்து விட்டு இந்த இடத்தில் தண்ணீர் கிடக்கின்றது. முதல்ல அடுத்த நாள் அடுத்த நாளைக்கு ஒவ்வொரு நாளும் டேன் போட்டு எங்க இருக்கு என்று ஒருவன் தேடி போய் பார்த்துட்டு வந்து சொல்லுவான்.
ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில நமக்கு தேவைகள் அனைத்து அவர் சந்திக்கிறார். ரெண்டாவது, புல்லுள்ள இடம் என்று ஒரு ஆசீர்வாதமான இடம். அந்த இடத்திலே நம்மை கொண்டு போய் விட்டது மாத்திரமல்ல, அமர்ந்த தண்ணீர். அமர்ந்த தண்ணீர் என்று சொன்னால் இன்று பிளைன்ஸ்ல ஓடக்கூடிய தண்ணீர்லாம் சாக்கடை தண்ணீர் தான். அது மெட்ராஸ்ல கேட்கவே வேண்டாம். ஆஹ் எல்லா இடங்களையும் தண்ணீர் இப்போது ஆஹ் பாழாய் தான் போகின்றது. நீங்கள் மலை பிரதேசங்கள், கொடைக்கானல், ஊட்டி, ஆஹ் குமுளி இந்த பகுதியில் போனீங்கன்னா அந்த தண்ணீர் அழகாக ஓடி வரும். பார்ப்பதற்கு அழகாகவும் இருக்கும், சுத்தமாகவும் இருக்கும். அழகான தண்ணீர் அவ்வாறா ஓடி வரும். நம்மை அமர்ந்த தண்ணீர் அண்டையில், ஒருவேளை அந்த ஆசீர்வாதமான ஒரு தண்ணீர் அண்டையில் நடத்துகிறவராய் இருக்கின்றார். ஏனென்றால் அவர் நம்மை புல்லுள்ள இடங்கள்ல மேய்ப்பவர். அந்த தண்ணீர் அண்டையில் கொண்டு போய் விடுவர் மாத்திரமல்ல, நமக்கு புத்துணர்ச்சி அழைப்புவராய் இருக்கின்றார். தண்ணீரை பார்த்தவுடன் அழகா எவ்வளவு தாகத்தோடு இருந்தாலும் அதை கையில் அள்ளி பருகும் போது புத்துணர்வு கிடைப்பது மாத்திரமல்ல, அதை நம்மை தேற்றி ஆற்றுவராய் இருக்கின்றார்.
பார்க்கணும்.
எலியாவுடைய வாழ்க்கையில கேரித் ஆற்றங்கரையில் ஒளிந்து கொண்டு என்று சொல்லும் போது கேரித் ஆற்றங்கரையில் அவர் அந்த தண்ணீரை குடித்து கொண்டு காகங்களுக்கு கட்டளையிட்டார்.
ஒரு நாளைக்கு போ.
நல்லா தெரியும், நம்ம ஊர்ல இருக்க காக்கா கையில இருக்கதையும் பிடிங்கிட்டு போயிடும். ஆனா அந்த காகங்களும் கீழ்ப்படிந்து அவருக்கு அந்த தண்ணீர் தண்ணீரையும் குடித்து கொண்டு அவர் தேவைகள், அதாவது இப்ப சொல்ல போனா பிரெட்டும் சிக்கனும் என்னது மட்டனையும் என்னது கொண்டாந்து கொடுத்துச்சு. இதை சொல்லும்போது எனக்கு ஒரு வசனம் வரும், ஞாபகத்திற்கு வருகின்றது. பச்சிக்கிறவனிடத்திலிருந்து பச்சனமும் பலவான்ட்டு மதுரம் வந்தது. பச்சிக்கிறவன்ட்டு பச்சனம் என்று சொல்லும்போது காக்காவுக்கு மட்டனை கண்டா விடாது. அதே நேரம் சிக்கன் மட்டன் கடையில பாத்தீங்கன்னா கருப்பா உன்னை வாழை க ஒன்னை கட்டி தொங்க விட்டுருப்பான். அப்படின்னு தான் அசரும் போது அது தூக்கிட்டு போயிடும். ஆனா அதையே கொண்டு வந்து, ஏனென்றால் அந்த பகுதியை வாசிக்கும் போது தேவன் காகங்களுக்கு கட்டளையிட்டார். நமக்கு உதவி செய்ய வேண்டும் என்றால் பரத்திலிருந்து ஒருவருக்கு ஆண்டவர் கட்டளையிட்டார் என்றால் அவர் தன்னால கொண்டு போய் நமக்கு கொடுக்க வல்லவராய் இருக்கின்றார். அதான் சொல்லுகின்றார் இங்கே வசனத்தில் இரண்டாவது வசனம், அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீரண்டை நடத்துகின்றார். ஒரு செழிப்பான ஒரு வாழ்க்கை.
ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை. கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லா விதத்திலும் இருந்து நம்மை ஆசீர்வதி ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார் என்பதை மற்றவர்கள் கண்டுகொள்ளுமான ஒரு வாழ்க்கை. தாவீதோட வாழ்க்கையில நாம் பார்க்கும்போது ஒரு பகுதி பூரா அவனுக்கு போராட்டம் தான். முதல்ல சொந்த குடும்பம் அவரை மதிக்கவில்லை, மாமனார் அவரை வேட்டையாடுவது போல, தெல்லு பூச்சி வேட்டையாடுவது போல வேட்டையாடி கொண்டு வந்தார். ஆனாலும் சமஸ்த இஸ்ரவேலுக்கு அவர் ராஜாவாக மாறினார். ஆனால் ஆண்டவர் அவரை உயர்த்துற வரை ஆண்டவர் அவரை ஆனா ஆண்டவர் அவரை கைவிடவில்லை. ஆண்டவரோடு கூட அவரும் வாழ்ந்து கொண்டிருந்தார். தாவீதோடு கர்த்தர் இருந்தா போன இடம் காரியமெல்லாம் ஜெயமா இருந்தது என்று வேதத்திலே வாசிக்கின்றோம். அப்படி என்றால் நம்முடைய வாழ்க்கையில புல்லுள்ள இடங்கள்ல மேய்த்து நாம் எந்த இடத்துல ஈசாக்கை பார்க்கின்றோம், அந்த எந்த பஞ்சமா இருந்தாலும் அவன் ஒரு துறவை, ஒரு கிணறை வெட்டி ஒரு ஊர் நீரூற்றை அங்கே தோண்டுகின்றான், அந்த இடத்திலே தண்ணீர் வந்தது. அப்படின்றா ஒரு ஆசீர்வாதத்தினுடைய அடையாளமாக மாற்றப்பட்டான். அது நம்முடைய வாழ்க்கையிலையும் அவர் புல்லுள்ள இடங்களில் மேய்க்கின்றவராய் இருக்கின்றார். அது மாத்திரமல்ல, அமர்ந்த தண்ணீர் அண்டை, ஒரு பீஸ்ஃபுல்லான தண்ணீர். பீஸ்ஃபுல்லான தண்ணீர் என்றால் தண்ணீரின் ஓடைகளை இந்த நாட்கள்ல கிராமங்கள்ல முந்தி இருந்தது, ஆனா இப்போது இல்லை. இப்பொழுது டவுன்கள்ல, சாரி, மலை பிரதேசங்களில் அதை நாம் பார்க்கலாம். மலை மலை பிரதேசங்கள்ல டவுன்ல எல்லாம் கெட்டு போயிடுச்சு. அதுல உள்ள கிராமங்களிலே அங்கே ஓடுகின்றதை பார்க்கின்றோம். ஆனால் அதே மாதிரியான ஒரு ஆசீர்வாதத்தினுடைய நன்மையும் கிருபையும் நம்மை தொடரும் என்று சொல்கிறார். கிறிஸ்துக்குள் அருமையானவர்களே, மீண்டும் இதை சொல்லி ஒன்றே ஒரு வசனத்தை, அடுத்த வசனத்தை மாத்திரம் வாசித்து நான் முடிக்க ஆசைப்படுறேன். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகின்றார். ஒன்ற உள்ளான மனிதனை தேற்றுகின்றவராய் இருக்கின்றார். உள்ளான மனிதனுக்கு அவர் மன்னிப்பையும் ஐக்கியத்தையும் கொடுத்து மனம் திரும்புதலையும் மாற்றத்தையும் கொண்டு வருகிறவராய் இருக்கின்றார். இரண்டாவது, நீதியின் பாதை, ஒரு சரியான பாதையில் நம்மை நடத்துகின்றவராய் இருக்கின்றார். அதுக்கான வசனங்கள் இருக்கின்றது. ஆனால் நேரம் சரியாக ஆனால் இதோடன் நான் முடிக்க ஆசைப்படுகின்றேன். தாவீதினுடைய சங்கீதத்தில் முதலாவது நமக்கு மேய்ப்பர், இரண்டாவது தாழ்ச்சியடையாமல் குறைவில்லாமல் நடத்துகின்றவர், மூன்றாவது நம்மளை புல்லுள்ள இடங்களிலே மேய்க்கின்றவர், நான்காவது அமர்ந்த தண்ணீர் அண்டை.
அவருடைய சத்தத்துக்கு நாம் கீழ்ப்படிந்தோம் என்றால், அவர் என்ன சொல்லுகின்றாரோ அதன்படி நாம் செய்தோம் என்றால் ஒரு அமைதியான தண்ணீர் அண்டையில் நடத்துகிறவராயிருக்கின்றார். மூன்றாவது, என் ஆத்துமாவை தேற்றும், உள்ளான மனிதனை தேற்றுகிறவராயிருக்கின்றார். மூணு யோவான் ரெண்டுல வசனம் சொல்லுகின்றது, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்கும்படி வேண்டுகிறேன். தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில், சரியான பாதையில, சரியான வழியில் வழி நடத்துகிறவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.